டாக்டர் அம்பேத்கரின் அறுபத்தி எட்டாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு மயிலாடுதுறை மாவட்ட கழகம் சார்பில் மேலப்பெரும்பள்ளத்தில் அம்பேத்கர் சிலைக்கு மயிலாடுதுறை மாவட்ட அதிமுக செயலாளர் எஸ் பவுன்ராஜ் தலைமையில் அதிமுகவினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி அருகே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் சட்டமேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் அறுபத்தி எட்டாம் ஆண்டு நினைவு தினம் நிகழ்ச்சியில் மயிலாடுதுறை மாவட்டம் பூம்புகார் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மேலப்பெரும்பள்ளம் கிராமத்தில் அமைந்துள்ள டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் உருவ சிலைக்கு மயிலாடுதுறை மாவட்ட கழக செயலாளர் எஸ் பவுன்ராஜ் தலைமையில் அதிமுகவினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். நிகழ்ச்சியில் மாவட்ட கழக பொருளாளர் துரை செம்பனார் கோவில் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் விஜய்கண்ணன், ஒன்றிய கழக செயலாளர் ஜனார்த்தனன் உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள் திரளாக பங்கேற்றனர்.
வருதுடியா? ம்.
பாலு, ஏன் எட்ட போய் நின்னுட்டா?
வரலண்ணா.
வாங்க வாங்க, இதோ வாங்க.